Hi friends, welcome to South with North cooking. இன்றைக்கி சிம்பிளாக சூப்பராக ஈஸியாக நம்ம rajma dal செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு ஒரு 100 கிராம் rajma எடுத்து நைட்லேயே நான் அதை வந்து ஊற வச்சுருக்கேங்க. rajma dal குறைஞ்சபட்சம் 8 மணி நேரத்துலேருந்து 9 மணி நேரம் ஊறணும். அதனால் நான் நைட்லேயே ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வந்து டேயில் ஊற வைக்கிறதுனா குறைஞ்சபட்சம் ஒரு 8லேருந்து 9 மணி நேரம் ஊற வைங்க. rajma dal நல்லா ஊறினா தான் சீக்கிரமாக வெந்து வரும். இல்லைன்னா இது குக்கரில் வச்சா கூட வேகாது. மறுநாள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு அதை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து கிராம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்து தண்ணி ஊற்றி இது மீடியம் ஃப்ளேமில் குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 விசில், 2 விசில் ஜாஸ்தியாக கூட வச்சுக்கலாங்க, கம்மியாக வைக்க வேணாம். இது வந்து நல்லா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். rajma தாலுக்கு உப்பு சேர்க்காம வேக வைக்கலாங்க. சில டைமில் வந்து உப்பு சேர்த்தோம்னா rajma dal வேகாது. அதனால் நான் உப்புலாம் சேர்க்காம வேக வைக்கிறேன். பாருங்கள், ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், rajma dal நல்லா வெந்திருக்கு. இது நான் ஒரு 5 to 6 whistle வச்சுருக்கேன். பாருங்கள், உடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். எப்பவுமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும் போது நல்லா வெந்துருங்க. இப்போ வந்து நமக்கு தேவையான ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நான் ஏற்கனவே rajma dal வேக வைக்கும் போது அதை மசாலாலாம் சேர்த்துருக்கேன். அதனால் இப்போ வந்து வெறும் மிளகு சீரகம் மட்டும் தாளிப்புக்கு போடுறேன். நான் வந்து இன்றைக்கி கடுகு எண்ணெயில் செய்கிறேன். கடுகு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு புகை வரும் கொஞ்சம். அந்த டைமில் ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு நம்ம மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆனியன் சேர்த்துருக்கேன். ஆனியன் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் இதை வந்து வதக்கலாங்க. இந்த rajma dal பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ். அவங்க கடுகு எண்ணெயில் தான் செய்வாங்க. அதனால் நானும் இன்றைக்கி கடுகு எண்ணெயில் தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் அந்த பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவையும் இதோடு சேர்த்துருக்குங்க, கட் பண்ணி போடல, அதையும் பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி, தனியா பொடி, மிளகாய் பொடி, சீரக பொடி இது எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துருக்கேங்க. குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா திக்னஸாக வேணும் அப்படின்றதுனால அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதோடு கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாங்க. கஸ்தூரி மேத்தி சேர்க்கும் போது நல்லா நமக்கு வந்து ஒரு மணமாக இருக்கும். இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம்.
இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக rajma dal எடுத்து அதை வந்து கரண்டிலேயே மசிச்சு விட்டுருக்குங்க. இது இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக எடுத்து நான் கரண்டிலேயே மசிச்சு கொடுத்துருக்கேன். இப்போ ராஜ்மாவையும் ராஜ்மா வேக வச்ச தண்ணியும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா கலக்கி கொடுத்து ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடலைங்க. எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ குயிக்காக வேலை முடியுது பாருங்கள். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். 10 நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ராஜ்மாவில் நல்லா மசாலா சேர்ந்துருக்கும், உப்பும் சேர்ந்துருக்கும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த ராஜ்மா தாலை நம்ம ரைஸு, ரொட்டி, இட்லி, தோசை இதோடு சாப்பிட்லாம். ஏன் நம்ம களிக்கு கூட இதை தொட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சுவையாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க, ஈஸியான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய சிம்பிளாக ஹெல்த்தியான ரெசிபியெல்லாம் நிறைய வருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.